கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. தேவன் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல அவர் சொல்லும் என்ன சொல்றாருன்னா, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நம்ம கர்த்தருக்குள் வரும் பொழுது நம்முடைய கடந்து வந்த வாழ்க்கை எல்லாரோட வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா, அவன் கிறிஸ்தவராக பிறந்தாலும் சரி, மற்ற இதுலேருந்து, மற்ற மக்களிலிருந்து, மற்ற புறஜாதியாலிருந்து கர்த்தரை அறிஞ்சுக்கிட்டாலும் சரி, எல்லாரும் இருந்தாலுமே அவன் கர்த்தருக்குள் வந்த உடனே அவன் போய் பரிசுத்தம் ஆக முடியாது. ஆனால் கர்த்தருக்குள் நீங்கள் வந்து நீங்க அப்படியே உங்க லைஃப்ல அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு காலப்பகுதியில ஒவ்வொரு நாட்கள் ஒவ்வொரு பாவங்கள் சில கிரியைகள் உங்கள்கிட்ட வெளியே போகும், சில நல்ல குணங்கள் உங்கள்கிட்ட வரும். அப்படியே லாங் ப்ராசஸ் போக போக பழைய கிரியைகள்லாம் போயிடுது, புதிய கிரியைகள் வந்துட்டு நீங்களே கொஞ்சம் வருஷம் கழிச்சு நீங்க உங்களை நீங்க வந்து திரும்பி பார்த்தீங்கன்னா, நான் இப்படிலாம் இருந்தேனே, இப்போ எவ்வளவு மாறி இருக்கேன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாற்றம் தான் கிறிஸ்தவ ஜீவியத்திலே முக்கியமானது. இந்த மாற்றம் தான் நம்ம பரலோகத்துக்கு கொண்டு போகும். ஒரு டைம்ல நம்ம கர்த்தருக்குள்ள எவ்வளோ போவோம், நிறைய பேசியிருப்போம், பாவம் போது நிறைய எண்ணங்கள், அது பாவம் பேச்சு எல்லாம் வந்திருக்கும், பொருளாசை அதெல்லாம் வந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தருக்குள் வர வர இது பாவம்பா, இது விடணும், இது விடணும், இது விடணும், கர்த்தரோட பேசி விட்டு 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 உடஞ்ச புது பழக்கங்கள் வந்திருக்கும். அப்ப வந்து புது சிருஷ்டியா இருக்குது. இதுவே நம்ம கர்த்தருக்குள் பரலோகத்துக்கு போகிற பாதை. இந்த மெசேஜ் கேட்குற ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நம்ம ஏதாவது கடந்து வந்த வாழ்க்கையில இன்னும் சில பாவங்கள் இன்னும் ஏதாவது இருப்போம், எல்லாம் மன்னிப்பு கேட்போம். இன்னிலிருந்து ஒரு புது சிருஷ்டியா வாழ நம்ம அர்ப்பணிப்போம். தினந்தோறும் மறுரூபம் ஆவோம். ஒரு நாள் கண்டிப்பா அந்த பூமியில நம்ம ஒரு கர்த்தர் பிரியமான ஒரு ஆத்மாவாக, பிரியமான நபராக நம்ம நிற்போம். அன்னைக்கு உலக ரீதியாக தேவைகளை சந்திப்பார், பரலோகத்தை நம்மளை ஆயத்தப்படுத்துவார். ஏன்னா நித்திய ஜீவனை தருவேன் என்பது அவரது பிரதான வாக்குத்தத்தமா இருக்குது. ஸோ அப்போ நம்ம பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அவருடைய எக்காலத்தை கேட்கும்போது, அவருடைய இரண்டாம் வருகை வரும்போது இந்த மாதிரி நம்ம புது சிருஷ்டியா இருக்காங்களா அவங்கள தான் சேர்த்துக்கொள்ள வருவார். அப்போ நம்ம அந்த இதில் போவோம், பரலோகத்துக்கு போவோம், நித்திய காலமாக தேவன் ஆராதிப்போம். அதுக்கு தேவன் தம் கிருபை செய்வாராக. ஆமென்.